Welcome. வாங்க படிக்கலாம்.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அடுப்பு.
ஆ அடுப்பு.
ஆ ஆறு.
ஆ ஆறு.
ஈ இறால்.
ஈ இறால்.
ஈ ஈரல்.
ஈ ஈரல்.
உ உயரம்.
உ உயரம்.
ஊ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய்.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய்.
ஐ ஐப்பசி.
ஐ ஐப்பசி.
ஓ ஒப்புரவு.
ஓ ஒப்புரவு.
ஓ ஓவியர்.
ஓ ஓவியர்.
ஔ ஔடும்பரம்.
ஔ ஔடும்பரம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் அஃறிணை.
அக் அஃறிணை.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அடுப்பு.
ஆ அடுப்பு.
ஆ ஆறு.
ஆ ஆறு.
ஈ இறால்.
ஈ இறால்.
ஈ ஈரல்.
ஈ ஈரல்.
உ உயரம்.
உ உயரம்.
ஊ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய்.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய்.
ஐ ஐப்பசி.
ஐ ஐப்பசி.
ஓ ஒப்புரவு.
ஓ ஒப்புரவு.
ஓ ஓவியர்.
ஓ ஓவியர்.
ஔ ஔடும்பரம்.
ஔ ஔடும்பரம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் அஃறிணை.
அக் அஃறிணை.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அடுப்பு.
ஆ அடுப்பு.
ஆ ஆறு.
ஆ ஆறு.
ஈ இறால்.
ஈ இறால்.
ஈ ஈரல்.
ஈ ஈரல்.
உ உயரம்.
உ உயரம்.
ஊ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய்.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய்.
ஐ ஐப்பசி.
ஐ ஐப்பசி.
ஓ ஒப்புரவு.
ஓ ஒப்புரவு.
ஓ ஓவியர்.
ஓ ஓவியர்.
ஔ ஔடும்பரம்.
ஔ ஔடும்பரம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் அஃறிணை.
அக் அஃறிணை.
Thank you.